Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கனமழை எதிரொலி காரணமாக நாளை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சற்று முன்பு மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் தமிழ்நாடு அரசுடன் மிக தீவிர ஆலோசனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாவட்டத்துக்கு தற்போது விடுமுறை அளிக்க பரிந்துரை வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. அப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதிய புயல் காரணமாக தமிழ்நாட்டில் மட்டும் இருபத்தி மூணு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான ஆலோசனை நடைபெறுகிறது. ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் காலையிலேருந்து இப்போ வரைக்கும் தொடர் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் சாலைகளில் வெள்ளப்பெருக்கு இந்த மாதிரி ஏற்பட்டு வருகிறது. அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், திருச்சி, ஈரோடு, நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி. ஸோ இந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது தொடர் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சிறிது நேரத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் கனமழை எதிரொலி காரணமாக நாளை பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் மூலமாக வந்து அறிவுறுத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. அப்போ நாளை பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை கொடுத்துருவாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்காவது விடுமுறை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை கூட்டத்தில் வந்து ஆலோசனை பண்ணியிருக்காங்க. அப்போ தொடர் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி நாலு மாவட்டத்தில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் அவர்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி, பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் பாதுகாப்பு நலன் கருதி மழைக்கால விடுமுறையை வந்து பார்த்தீங்கன்னா தாமதமின்றி உடனடியாக அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இன்னும் சில மணி நேரத்தில் எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்கிறதோ அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பை ஊடகத்தளத்துக்கு வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. அப்படி தகவல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் இமீடியட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. கனமழை எதிரொலி காரணமாக நாளை இந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பு இன்னும் சில மணி நேரத்துளிகளில் வெளியிடப்படும். அந்த அப்டேட் வரணும்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. இதான் அப்டேட்டு. Thank you.